ஜாய் கிரிசில்டாவுக்கு கருத்து தெரிவிக்க தடை விதிக்க வேண்டும் என மாதம்பட்டி ரங்கராஜ் வழக்கு தொடர்ந்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்கி கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, ஜாய் கிரிசில்டா கருத்து தெரிவிக்க தடை விதிக்க வேண்டும் என மாதம்பட்டி ரங்கராஜ் தற்போது வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்த வழக்கு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். தன்னை குறித்து அவதூறு கருத்து தெரிவிக்க ஜாய் கிரிசில்டாவுக்கு தடை விதிக்க கோரியும் சமூக வலைதளங்களில் உள்ள வீடியோக்களை நீக்க கோரியும் மாதம்பட்டி ரங்கராஜ் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றி விட்டதாக ஆடை வடிவமைப்பு நிபுணர் ஜாய் கிரிசில்டா பிரபல சமையல் நிபுணர் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எதிராக புகார் அளித்திருந்தார். இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் பதிவிட்ட ஜாய் கிரிசில்டா மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தையும் டேக் செய்திருந்தார். இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தை தொடர்புபடுத்தி பேச ஜாய் கிரிசில்டாவுக்கு தடை விதிக்க கோரி Madhampatti Thangavelu hospitality private limited நிறுவனம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கலானது செய்யப்பட்டுள்ளது. அதில் நிறுவனத்தின் இயக்குநர்களில் ஒருவரான மாதம்பட்டி ரங்கராஜின் தனிப்பட்ட விவகாரத்தில் ஒட்டுமொத்த நிறுவனத்தையும் தொடர்புபடுத்தி பேசக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜாய் கிரிசில்டாவின் இந்த செயலால் நிறுவனத்தின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதோடு வணிக ரீதியாகவும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நீதிபதி என் செந்தில்குமார் முன்பாக இன்று மீண்டும் விசாரணைக்காக வந்தபோது மனுதாரர் சார்பில் மூத்த வழக்கறிஞர் பி எஸ் ராமன் மற்றும் வழக்கறிஞர் விஜயன் சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் ஆஜராகி வாதங்களை வைத்தார்கள். அப்போது இந்த விவகாரத்தில் ஜாய் கிரிசில்டா தங்களை தொடர்புபடுத்தி பேசியதால் பதினைந்து நாட்களில் பன்னிரண்டரை கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விவகாரம் தொடர்பாக ஊடகங்களில் கருத்து தெரிவிக்காமல் ஓய்வு பெற்ற நீதிபதி முன்பாக மத்தியஸ்த பேச்சுவார்த்தைக்கு ஜாய் கிரிசில்டா முன்வர வேண்டும் எனவும் கோரிக்கையானது வைக்கப்பட்டுள்ளது. ஜாய் கிரிசில்டா சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் எஸ் பிரபாகரன் மத்தியஸ்த பேச்சுவார்த்தைக்கு தாங்கள் செல்ல விரும்பவில்லை எனவும் கூறியிருக்கிறார். மேலும் மாதம்பட்டி என்று குறிப்பிடாமல் வெறும் ரங்கராஜ் என குறிப்பிட்டால் யாருக்கும் தெரியாது எனவும் அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. இந்த மனு விசாரணைக்கு உகந்ததல்ல என ஜாய் கிரிசில்டா தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் தங்களுக்கு தொடர்பில்லை என கூறும் நிறுவனம் மாதம்பட்டி ரங்கராஜை பாதுகாப்பதாகவும் அவர் தரப்பில் குற்றச்சாட்டானது வைக்கப்பட்டது. இதனிடையே தன்னை குறித்து அவதூறு கருத்து தெரிவிக்க ஜாய் கிரிசில்டா தடை விதிக்க கோரியும் சமூக வலைதளங்களில் உள்ள வீடியோக்களை நீக்க கோரியும் மாதம்பட்டி ரங்கராஜ் தனியாக ஒரு மனு தாக்கல் செய்துள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து இந்த வழக்குடன் மாதம்பட்டி ரங்கராஜ் தாக்கல் செய்த அந்த வழக்கையும் சேர்த்து விசாரிக்கும்படி நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் இந்த வழக்கின் விசாரணையை செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்கு நீதிபதி தள்ளி வைத்திருக்கிறார். ராம்குமார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.